வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். மூதறிஞர் ராஜாஜி அவர்களின் மகாபாரதம் வியாசர் விருந்து. துரியோதனனும் கர்ணனும் யாரை சேனாதிபதியாக நியமிப்பது என்று ஆலோசித்தார்கள். இவ்விடம் கூடியிருக்கும் சத்திரியர்கள் எல்லோருமே சேனாதிபதியாக இருக்க தகுதி படைத்தவர்கள். தேகபலம், பராக்கிரமம், முயற்சி, தைரியம், சௌரியம், குலம், அறிவு எல்லா விதத்திலும் இந்த அரசர்கள் அனைவரும் சமமாகவே இருக்கிறார்கள். ஆயினும் ஒரே சமயத்தில் எல்லோரும் தலைவராக இருக்க முடியாது. அவர்களில் ஒருவரை தலைவராக அமைத்தால் மற்றவர்களுக்கு மனக்குறை ஏற்பட்டு நாம் நஷ்டம் அடைவோம். இந்த சந்தர்ப்பத்தில் எல்லா யுத்த வீரர்களுக்கும் அவரையே தலைவராக அபிஷேகம் செய்வோம் என்று கர்ணன் சொல்லியதை துரியோதனனும் ஒப்புக்கொண்டான். குருவே, ஜாதியினாலும் குலத்தினாலும் சாஸ்திர ஞானத்தினாலும் வயது, புத்தி, வீரியம், சாமர்த்தியம் இவைகளாலும் சிறந்தவராக இருக்கிறீர். சேனை தலைமையை நீரே வகிக்க வேண்டும். நீர் சேனாதிபதியாக இருந்தால் யுதிஷ்டிரனை நிச்சயமாக ஜெயிப்போம் என்று துரியோதனன் எல்லா சத்திரிய வீரர்கள் முன்னிலையிலும் துரோணரை வணங்கினான். இதை கேட்ட அரசர் கூட்டம் உரத்த சிம்மநாதங்கள் செய்து துரியோதனனை சந்தோஷப்படுத்தினார்கள். முறைப்படி துரோணருக்கு அபிஷேகம் நடந்தது. ஜெயகோஷம் ஆகாயத்தை பிளந்தது. வந்திகளுடைய ஸ்துதிகளையும் வெற்றி முழக்கங்களையும் கேட்டு கௌரவர்கள் உற்சாக மயக்கத்தினால் பாண்டவர்களை ஜெயித்தாகிவிட்டது என்றே எண்ணினார்கள். துரோணர் சேனையை சகட வியூகமாக வகுத்தார். அதுவரை விலகி நின்ற கர்ணனுடைய தேர் யுத்த களத்தில் முதல் தடவையாக இங்குமங்கும் செல்வதைக் கண்டு கௌரவ படை வீரர்கள் மகிழ்ச்சியும் தைரியமும் அடைந்தார்கள். பிதாமகர் பாண்டவர்களை கொல்ல மனமில்லாமல் யுத்தத்தை நடத்தினார். கர்ணன் அவ்வாறு செய்ய மாட்டான். பாண்டவர்களுடைய நாசம் இனிமேல் நிச்சயம் என்று கௌரவ சேனையில் பேசிக் கொண்டார்கள். துரோணர் கௌரவ சேனையின் தலைமை வகித்து ஐந்து நாள் யுத்தம் நடத்தினார். முதியவராயிருந்தும் யுவனைப் போல யுத்த களத்தில் எங்கும் பிரவேசித்து உன்மத்தனைப் போல போர் புரிந்தார். காற்றானது மேகங்களை சிதற அடிப்பதைப் போல பாண்டவ சேனையை துன்புறுத்தி சிதற அடித்தார். சாத்யகியையும் பீமனையும் அர்ஜுனனையும் திருஷ்டத்யும்னனையும் அபிமன்யுவையும் துருபதனையும் காசிராஜனையும் இன்னும் அநேக வீரர்களையும் தானே எதிர்த்து தோல்வியுறச் செய்தார். பாண்டவ சேனையை ஐந்து நாட்கள் மிகவும் துன்புறுத்தினார்.
துரோணர் தலைமை வகித்ததும் துரியோதனனும் கர்ணனும் துச்சாதனனும் மந்திர ஆலோசனை செய்து ஒரு முடிவுக்கு வந்தார்கள். அதன்மேல் துரியோதனன் துரோணரிடம் சென்று, ஆச்சாரியரே, யுதிஷ்டிரனை நீர் எப்படியாவது பிடித்து நம்மிடத்தில் ஒப்புவிக்க வேண்டும். இதற்கு மேல் நாங்கள் எதையும் விரும்பவில்லை.
இதை நீர் செய்வீராகில் நானும் என்னைச் சேர்ந்தவர்கள் எல்லோருமே மிகவும் திருப்தி அடைவோம் என்றான். இதைக் கேட்டதும் துரோணர் அளவு கடந்த சந்தோஷமடைந்தார். பாண்டவர்களைக் கொல்ல துரோணருக்கு மனமில்லை. கடமையைச் செலுத்த யுத்தத்தில் சேர்ந்தாராயினும் பாண்டு புத்திரர்களை அதிலும் யுதிஷ்டிரனைக் கொல்வது தர்மம் அன்று என்று சந்தேகித்துக் கொண்டிருந்த துரோணருக்கு துரியோதனன் சொன்னது மிகுந்த மகிழ்ச்சி தந்தது. துரியோதனனே, நீயும் யுதிஷ்டிரனுடைய உயிரைக் காப்பாற்ற விரும்புகிறாயா? உனக்கு மங்களம் ஆகுக. தரும புத்திரனுக்கு உயிர்ச்சேதம் ஆக வேண்டாம் என்று நீயும் சொன்னபின் அவன் அஜாத சத்ரு என்பதில் என்ன சந்தேகம்? பகையற்றவன் என்று குந்தி நந்தனுக்குத் தந்திருக்கும் பெயரை நீ உண்மையாக்கினாய். உயிருடன் பிடிக்க வேண்டும், கொல்லலாகாது என்று நீயும் வேண்டுகின்றபடியால் யுதிஷ்டிரனுடைய புகழ் பதின்மடங்காயிற்று. அவனே பாக்கியசாலி என்றார் துரோணர். மறுபடியும், அப்பனே, நீ சொல்லியதிலிருந்து யுத்தத்தில் ஜெயித்துவிட்டு அவர்களுக்குச் சேரவேண்டிய ராஜ்ய பாகத்தை முடிவில் அவர்களுக்குக் கொடுத்து சமாதானம் செய்து கொள்ளவே உத்தேசித்திருக்கிறாய் என்று தெரிகிறது. இதனால் அல்லவோ நீ யுதிஷ்டிரனைக் கொல்லாமல் உயிரோடு பிடித்துத் தரச் சொல்கிறாய் என்று சொல்லி சந்தோஷப்பட்டார். புத்திமானான தருமபுத்திரனுடைய பிறப்பே நல்ல பிறப்பு. குந்தி புத்திரன் அல்லவோ பாக்கியசாலி. அவனுடைய குணமல்லவோ பகைவருடைய உள்ளத்தையும் வென்றது என்று திரும்பத் திரும்ப தரும வாழ்க்கையின் வெற்றியை எண்ணி திருப்தி அடைந்தார். சகோதர நேசத்தை துரியோதனன் விடவில்லையென்று ஆச்சாரியார் துரியோதனனைப் பற்றியும் மகிழ்ச்சி அடைந்தார். துரியோதனனுடைய யோசனையே வேறு. அவனுடைய உள்ளத்தில் பகையும் பாப எண்ணமும் முன்போலவே இருந்தன. அப்படியே ஆகட்டும். உயிரோடு யுதிஷ்டிரனைப் பிடித்துத் தருவேன் என்று துரோணர் சொன்னதும் தன் உண்மையான எண்ணத்தை அவருக்கு வெளியிட்டான். யுதிஷ்டிரனைக் கொன்றால் பாண்டவர்களுடைய கோபம் தணியாது முன்னைவிட அதிகரித்து அனைவரும் நாசமாகும் வரையில் யுத்தம் நடக்கும். தன்னுடைய சேனை தோற்கடிக்கப்படும். பாண்டவர்கள் ஜெயம் பெறுவார்கள். அல்லது இரண்டு பக்கத்து வீரர்களில் யாவரும் மிச்சமில்லாமல் இருந்தாலும் கிருஷ்ணன் உயிருடன் இருப்பான். அவன் திரௌபதியையோ குந்தியையோ ராஜ்யம் அடையச் செய்து விடுவான். ஆகையால் யுதிஷ்டிரனைக் கொல்வதில் லாபம் ஒன்றுமில்லை. யுதிஷ்டிரனை உயிரோடு பிடித்துவிட்டால் யுத்தம் சீக்கிரமாகவும் வெற்றிகரமாகவும் முடிந்துவிடும். சத்திரிய தர்மத்திற்கும் சத்தியத்திற்கும் பயந்த தருமபுத்திரனை எப்படியாவது மறுபடியும் சூதாட்டத்தில் இழுத்து ஏமாற்றலாம். மறுபடியும் காட்டுக்கு அனுப்பி விடலாம். பத்து நாட்கள் யுத்தம் நடந்த அனுபவத்திலிருந்து யுத்தத்தினால் குலநாசம் உண்டாகுமே ஒழிய காரிய சித்தி பெற முடியாது என்பதை துரியோதனன் கண்டான். இதனாலேயேதான் அவன் யுதிஷ்டிரனை உயிரோடு பிடித்துத் தரவேண்டுமென்று துரோணரை வேண்டியது. துரோணர் இதை அறிந்ததும் தாம் முதலில் மகிழ்ந்தது பொய்யாயிற்று என்று வருத்தப்பட்டு துரியோதனனை மனத்தில் மிகவும் இகழ்ந்தார். ஆயினும் யுதிஷ்டிரனைக் கொல்லாமல் இருக்க எப்படியாவது ஒரு வழி ஏற்பட்டதே என்று சந்தோஷப்பட்டார்.
துரோணர் யுதிஷ்டிரனை உயிரோடு பிடிக்கப் பிரதிக்ஞை செய்திருக்கிறார் என்கின்ற செய்தி சாரணர்கள் மூலம் பாண்டவ சேனைக்குத் தெரிந்து விட்டது. ஆச்சாரியார் ஒரு காரியத்தைச் செய்து முடிக்க வேண்டும் என்று நிச்சயம் செய்து பிரதிக்ஞையும் பண்ணினாரென்றால் அவருடைய ஒப்புயர்வற்ற ஆயுதப் பயிற்சியையும் சூரத்தனத்தையும் அறிந்த பாண்டவர்கள் பயப்பட வேண்டியதாயிற்று. யுதிஷ்டிரன் அருகில் போதிய பாதுகாப்பு எப்போதும் இருக்க வேண்டுமென்று அனைவரும் கவலை கொண்டார்கள். அதற்கேற்றபடி போரில் கிரமத்தை ஒழுங்குபடுத்திக் கொண்டார்கள். எந்த சமயத்திலும் யுதிஷ்டிரனுக்குக் காப்பு குறையாமலிருக்குமாறு படைகளை வியூகப்படுத்தினார்கள். துரோணர் தலைமையில் நடந்த முதல் நாள் யுத்தத்தில் அவர் தம்முடைய பராக்கிரமத்தை நன்றாகக் காட்டினார். நெருப்பானது உலர்ந்த காட்டைக் கொளுத்துவதைப் போல பாண்டவ சேனையைக் கொளுத்திக் கொண்டு சஞ்சரித்தார். ஒரு துரோணர் அநேக துரோணர்களானதாக பாண்டவ சேனை எண்ணுமாறு இங்குமங்கும் தம் தேரைச் செலுத்தி அம்பு மழை பெய்து யுத்த களம் முழுவதும் தாண்டவமாடச் செய்தார். திருஷ்டத்யும்னன் இருந்த இடத்தில் பாண்டவ சேனையைப் பிளந்தார். மகாரதர்களுக்குள் துவந்த யுத்தங்கள் பல நடந்தன. மாய சண்டை செய்வதில் வல்லவனான சகுனிக்கும் சகாதேவனுக்கும் யுத்தம் நடந்தது. தேர்கள் ஒடிந்தன. கீழே இறங்கி கதாயுதங்களைக் கொண்டு இரண்டு மலைகள் உயிர் பெற்றுப் போர் செய்வதைப் போல கை கலந்தார்கள். பீமனுக்கும் விவிம்சதிக்கும் பெரும் போர் நடந்தது. இருவருடைய தேர்களும் உடைந்தன. சல்லியன் தன் மருமகனான நகுலனை எதிர்த்து சிரித்துக் கொண்டே மிகவும் துன்புறுத்தினான். நகுலன் கோபம் கொண்டு மாமனுடைய தேரின் கொடியையும் குடையையும் உடைத்துக் கீழே தள்ளி வெற்றிச் சங்கு ஊதினான். கிருபாச்சாரியார் திருஷ்டகேதுவை எதிர்த்து அவனை நன்றாக அடித்துத் துரத்தினார். சாத்யகிக்கும் கிருதவர்மாவுக்கும் பெரும் யுத்தம் நடந்தது. விராடன் கர்ணனை எதிர்த்தான். அபிமன்யுவின் பராக்கிரமம் வழக்கம் போல் அற்புதமாக ஜொலித்தது. பௌரவன், கிருதவர்மன், ஜயத்ரதன், சல்லியன் ஆகிய நான்கு பெரிய வீரர்களையும் ஒருவனாகவே நின்று முறியடித்தான். அதன் பிறகு பீமனுக்கும் சல்லியனுக்கும் உக்கிரமான கதாயுதச் சண்டை நடந்தது. முடிவில் சல்லியன் பீமனால் தோற்கடிக்கப்பட்டு யுத்தத்தினின்று விலகினான். கௌரவ சேனை தைரியம் இழந்தது. அதைத் தொடர்ந்து பாண்டவ சேனை கௌரவ சேனையை மிகவும் துன்புறுத்தி ஒழுங்கிழந்து கலையச் செய்தது. இதைக் கண்டு தம் சேனையை உற்சாகப்படுத்துவதற்காக துரோணர் சாரதியைப் பார்த்து யுதிஷ்டிரன் இருக்கும் இடத்திற்குத் தேரை வேகமாக ஓட்டச் சொன்னார். அழகும் பலமும் கொண்ட நான்கு சிந்து தேசத்து ஜாதிக் குதிரைகள் பூட்டியதும் பொன்மயமானதுமான தேர் வாயு வேகமாக யுதிஷ்டிரனுடைய தேரை நோக்கிச் சென்றது. உடனே யுதிஷ்டிரன் கழுகு இறகுகள் பூண்ட கூர்மையான அம்புகளை துரோணர் மேல் விட்டான். ஆச்சாரியார் தயங்கவில்லை. தம் பாணங்களால் தருமபுத்திரனைத் தாக்கி அவனுடைய வில் அறுபட்டுக் கீழே விழச் செய்து வெகு விரைவாக அவன் அருகில் சென்றார். திருஷ்டத்யும்னன் துரோணரை எதிர்த்துத் தடுத்தும் துரோணர் நிறுத்த முடியவில்லை. அவருடைய வேகத்தை யாரும் தடுக்க இயலாதவர்களாக நின்றார்கள். யுதிஷ்டிரர் பிடிபட்டார்! யுதிஷ்டிரர் பிடிபட்டார் என்ற ஆரவாரம் யுத்த களம் முழுவதும் பரவிற்று.
அப்போது அர்ஜுனன் திடீரென்று அவ்விடம் வந்து சேர்ந்தான். பூமி அதிர அவனுடைய தேரானது இரத்த நதியையும் எலும்புக் குவியல்களையும் கடந்து அவ்விடம் வந்தது. துரோணர் தயங்கினார். அம்புகளைத் தொடுப்பதும் விடுவதும் மத்திய காலம் யாருக்கும் காணாமல் காண்டீபம் இடைவிடாது சரமாரி செய்தது. யுத்த களத்தில் பாணாந்தகாரம் அதாவது அம்புகள் வானத்தை மூடி இருட்டு உண்டாயிற்று. துரோணர் பின்வாங்கிச் சென்றார். யுதிஷ்டிரன் பிடிபடவில்லை. யுத்தம் அன்று நிறுத்தப்பட்டது. கௌரவ சேனை பயத்துடன் திரும்பிற்று. பாண்டவ சேனையும் கம்பீரமாக யுத்த களத்தை விட்டு இரவில் தங்குமிடம் சென்றது. படைகள் அனைத்திற்கும் பின்பக்கமாக கேசவனும் அர்ஜுனனும் பாசறைக்குச் சென்றார்கள். இவ்வாறு பதினோராம் நாள் யுத்தம் முடிந்தது. நன்றி. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.